ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடலில் சித்திரை மாத சர்வ அமாவாசையை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தம்மோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் திதி கொடுத்து வழிபட்டு புனித நீராடினர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவில் இந்துக்களின் தீர்த்த மூர்த்தி ஸ்தலமாக விளங்குகிறது. அமாவாசை நாட்களில் பக்தர்கள் தம்மோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்கு திதி கொடுத்து வழிபடுவது வழக்கம். இந்த நிலையில் இன்று சித்திரை மாத சர்வ அமாவாசையை முன்னிட்டு அதிகாலையில் இருந்து பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அக்னி தீர்த்த கடலில் நீராடி முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டனர். இதன் பின்னர் ராமநாத சுவாமி கோவிலுக்கு சென்று கோவிலுக்குள் உள்ள இருபத்தி இரண்டு தீர்த்த கிணறுகளை நீராடி ராமநாத சுவாமி மற்றும் பர்வதவர்த்தினி அம்பாளை தரிசனம் செய்தனர். பக்தர்கள் வருகை அதிகளவில் இருந்ததால் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஜி சந்தீஷ் உத்தரவின் பேரில் கூடுதல் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். மேலும் அக்னி தீர்த்த கடற்கரையில் பக்தர்கள் விட்டுச் செல்லும் துணிகளை நகராட்சி நிர்வாகம் சார்பில் உடனுக்குடன் அகற்றும் பணியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் ஈடுபட்டனர். குடிநீர் வசதிகள் செய்யப்பட்டிருந்தது.
மூட்டை, ரெண்டு மூட்டை நான் கார்ல.